முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என அழைக்கப்படுகின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். இது தொடர்பான தகவலை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த நிலையில் அவர் ஏன் கைது செய்யப்பட்டார் என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அது தவிர முன்னாள் ராஜாங்க அமைச்சரான வியாழேந்திரன் அவர்கள் தற்பொழுது விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு என்ன நடந்தது? அது தவிர கிழக்கு தமிழர் கூட்டமைப்பில் எஞ்சி இருக்கின்ற ஒரே நபர் விநாயகமூர்த்தி முரளிதரன் அவர்கள் தான், அதாவது கருணா அவர்கள் தான் எஞ்சி இருக்கின்றார். அவர் எப்போது கைது செய்யப்படுவார் என்கின்ற கேள்வியை பலர் எழுப்பி இருக்கின்றார்கள். பிள்ளையான் கைதினை தொடர்ந்து பட்டாசு கொளுத்தி இளைஞர்கள் கொண்டாடி இருக்கின்றார்கள். பிள்ளையானின் கைதை நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் வரவேற்றிருக்கின்றார். அது தவிர முன்னாள் சுகாதார அமைச்சர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். இவை தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என அழைக்கப்படுகின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் நேற்றைய தினம் மட்டக்களப்பில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். கொழும்பிலிருந்து சென்ற குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அவரை கைது செய்து கொழும்புக்கு அழைத்துச் சென்றார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் அதிகாலை வேளை அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் அவர் தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார் என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அந்த வகையில் கடந்த 2006ஆம் ஆண்டு கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் காணாமல் போன சம்பவம் தொடர்பிலே அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் பிள்ளையான் கைது செய்யப்பட்ட சம்பவத்தினை தொடர்ந்து மட்டக்களப்பிலே பட்டாசு கொளுத்தி பலர் கொண்டாடி இருக்கின்றார்கள். இதே போன்றுதான் கடந்த 25ஆம் தேதி முன்னாள் ராஜாங்க அமைச்சரான வியாழேந்திரன் அவர்கள் கைது செய்யப்பட்ட போதும் மட்டக்களப்பு நகரிலே பட்டாசு கொளுத்தி கொண்டாடி இருந்தார்கள். இந்த நிலையில் தான் பிள்ளையானின் கைதுக்கு பின்னரும் பட்டாசு கொளுத்தி கொண்டாடி இருக்கின்றார்கள். இவ்வாறான நிலையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனப்படுகின்ற ஒரு கூட்டமைப்பு அண்மையிலே உருவாகி இருந்தது. அந்த கூட்டமைப்பிலே வியாழேந்திரன், பிள்ளையான், கருணா போன்றோர்கள் இணைந்திருந்தார்கள். அவர்களெல்லாம் இணைந்துதான் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்கின்ற பெயரிலே ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை சந்திக்க தயாரானார்கள். இவ்வாறான சூழ்நிலைத்தான் கடந்த 25ஆம் தேதி ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் அவர்கள் லஞ்சம் வாங்கியதற்கு உதவியாக இருந்தார் என்கிற குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருந்தார். இவ்வாறான நிலையில் அவருக்கு நேற்றைய தினம் பிணை வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாத காரணத்தினால் இவ்வாறு தொடர்ந்து அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தான் நேற்றைய தினம் பிள்ளையான் அவர்களும் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த கைதை நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் வரவேற்றிருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற போது பிள்ளையான் அவர்களை கைது செய்திருக்கின்றீர்கள், வரவேற்கின்றோம், அதே போல ஏனையவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அவர் பேசியிருந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் இன்னும் ஒரு கருத்து கூறப்பட்டு வருகின்றது.
அந்த கூட்டமைப்பில் இருக்கின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன், அதாவது கருணாவை எப்போது கைது செய்வீர்கள், அவர் மட்டும்தான் எஞ்சி இருக்கின்றார் என்கின்ற அடிப்படையில் பலரும் கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். ஆகையால் கொலை செய்தால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள், அவர் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அது கருணாவாக இருந்தாலும் சரி, சாணக்கியனாக இருந்தாலும் சரி. இந்த நிலையில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே வாக்குமூலம் வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் காலை வேளை அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்றிருந்தார். அந்த தொடர்ச்சியாக வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அந்த வாக்குமூலத்தை வழங்கிவிட்டு அவர் வெளியேறி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. தரமற்ற தடுப்பூசிகளை இறக்குமதி செய்தமை தொடர்பாகத்தான் அவர் இவ்வாறு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவர் சுகாதார அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் தான் இவ்வாறு தரமற்ற தடுப்பூசிகள் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையிலே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் அவரை விசாரணைக்காக அழைத்த நிலையில் அவரிடம் வாக்குமூலம் பெற்றிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.
tubetamil ஊடக அனுசரணையினூடாக மாதகல் காந்திஜி விளையாட்டுக் கழகம் நடாத்தும்
மாதகல் மண்ணின் உயரிய மணிமகுடத்திற்கான மாதகல் பிரீமியர் லீக் 2025.
இத்துடுப்பாட்ட சுற்றுத்தொடர் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகின்றது.
இத்தொடருக்கான அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள்
எதிர்வரும் 12ஆம் 13ஆம் தேதிகளில்
மாதகல் சென்ட் ஜோசப் பாடசாலை மைதானத்தில் நடைபெறவுள்ளது.
தொடர்ந்தும் மிகவும் விறுவிறுப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கும்.
மாதகல் பிரீமியர் லீக் துடுப்பாட்ட சுற்றுப் போட்டியை
அனைவரும் அணிதிரண்டு வந்து பார்த்து மகிழுங்கள்.